முகப்பில் கண்ணாடி வைக்கிறது அப்படின்றது முதல்ல தவறு ஸோ அப்படி வைக்கணும் அது ஏன் வைக்கிறாங்க எதுக்காக இதெல்லாம் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த உலகத்தில் பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லி ரெண்டு எனர்ஜி இருக்கிறதா சொல்லப்பட்டு மக்கள் எல்லாம் நம்பப்பட்டு முகப்பில் கண்ணாடி வைக்கும் பொழுது நெகட்டிவ் எனர்ஜியை ரிசீவ் பண்ணி அதை ஒரு ரெஃப்ளெக்ட் பண்ணிடும் பிரதிபலிச்சிரும் வீட்டுக்குள்ளே ஒன்லி பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் அனுமதிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் முகப்பில் எல்லாருமே ஒரு செவகமான கண்ணாடி வைக்கிறது நம்மளால் பா பார்க்க முடியுது அது மாதிரி எட்டு பட்டை உள்ள ஃபென்சி வாஸ்திலிருந்து வரப்பட்ட அந்த கண்ணாடியும் வைத்து வழிபடுறது நம்மளால் பார்க்க முடியுது ஆக்சுவலாக சயின்ஸ் என்ன சொல்கிறதுன்னா இந்த உலகத்தில் எனர்ஜின்னு ஒன்று இருக்குது அதை வந்து ஆக்கவோ அழிக்கவோ முடியாது ஒரு எனர்ஜி இன்னொரு எனர்ஜியாக தான் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு இதில் பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை ஸோ இன்னி வரைக்கும் அறிவியல் அது மாதிரியான நிறுவனங்கள் எதுவும் இல்லை அப்படி இருக்கிற இந்த உலகத்தில் ஒரு சாதாரண கண்ணாடியால் பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி எப்படி பிரி பிரிக்கும்னு தெரியல அது எப்படி பிரதிபலிக்கும்னு தெரியல ஸோ இதெல்லாமே வாஸ்தில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் இதெல்லாம் வாஸ்தில் இருக்கக்கூடிய மித்து அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்படி ஒரு அப்படி யாராவது இந்த கண்ண கண்ணாடியை பற்றியோ அந்த கண்ணாடி வைத்து அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க வேறு ஏதோ நோக்கத்துக்கு உங்களை டைவெர்ட் பண்ணுறாங்க இதெல்லாம் வாஸ்துல சொல்லக்கூடிய பரிகார பூஜை சாமான்கள் இது மக்களே ரொம்ப இருங்க வணக்கம் நண்பர்களே நான் வாஸ்து பிளான் இன்ஜினியர் கிருஷ்ணராஜன் நேரடியாக வாஸ்து பயிற்சிங்க இந்த வகுப்பு மதுரையில் வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இரு தினங்கள் நடைபெற உள்ளது இந்த வகுப்புக்குரிய முன்பதிவு பத்து துவங்கியாச்சு இந்த வகுப்போட ஸ்பெஷல் வாஸ்து என்றால் என்ன இது அறிவியல் ரீதியாக நம்ம எப்படி புரிந்து கொள்வது அதற்குரிய விளக்கங்கள் கொடுக்கப்படும் ஒரு கட்டண வீட்டுக்கு எப்படி வாஸ்து பார்க்கணும் அல்லது நீங்கள் ஒரு புதுசாக ஒரு இடம் வாங்க போறீங்கன்னா அந்த இடத்துல என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்றதும் இந்த வகுப்புல ஒரு பிபிடி முறையில் கற்றுக் கொடுக்கப்படும் நீங்கள் வாஸ்து கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியும் நபருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க அல்லது கால் பண்ணுங்க இந்த வகுப்புக்கு லிமிடெட் சீட் அப்படின்றதுனால ஸோ உங்கள் சீட்டை விரைவாக கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க நன்றி